ஜல்லிக்கட்டு.
ஆ நான் போல சார்.
போலாமா? ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலங்களோட மல்லுக்கட்டு. படு படு பாஞ்சிக்கிட்டு சீறிக்கிட்டு வரும் காலங்களோட மல்லுக்கட்டு, காலங்களோட மல்லுக்கட்டு. தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. இது தமிழனோட வீர விளையாட்டு, வியந்து போனாங்க வீரத்தை பார்த்து. ஜல்லிக்கட்டு ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலங்களோட மல்லுக்கட்டு, வரும் காலங்களோட மல்லுக்கட்டு. படு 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 படு. கோலு போட்டா பேப்பரில் போட்டா அது போல் இந்த விளையாட்டா. சிக்ஸரு அடிச்சா காருங்க பரிசா, அது போல் இந்த விளையாட்டா. உடம்ப பார்த்தா வீர தழும்பு முத்திரையாட்டம் பதிஞ்சிருக்கும். தமிழ மனசுல ஆழமா உள்ள ஜல்லிக்கட்டு விதைச்சிருக்கும். அடக்கி மடக்கி புடிடாயிருக்கு, அடக்கி மடக்கி புடிடாயிருக்கு. ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலங்களோட மல்லு கட்டு, வரும் காலங்களோட மல்லு கட்டு. படு படு படு. அலங்காநல்லூர் பாலமேடு அவனியாபுரத்தில விளையாடும். களத்தில இறங்கி காலைய மடக்க இளைஞர்கள் கூட்டம் போராடும். மாம மச்சான் பங்காளி கூட்டம் எல்லாம் இங்க ஒன்னாகும். கவலைய மறந்து களத்தில இறங்கி தமிழ வீரத்தை நிலைநாட்டும், தமிழ வீரத்தை நிலைநாட்டும். ஜல்லி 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 ஜல்லிக்கட்டு ஜல்லிக்கட்டு வரும் காலங்களோட மல்லு கட்டு, வரும் காலங்களோட மல்லு கட்டு, வரும் காலங்களோட மல்லு கட்டு. ஒடை ஒடை. நன்றி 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 நன்றி. ஜல்லிக்கட்டு பாடலை நானே எழுதி பாடியிருக்கேன். நேயர்கள் அனைவரும் இந்த பாடலை கேட்டு ரசித்து எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. உங்கள் ஈசிஆர் இன்ப கலில்.
நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி. கோடான கோடி நன்றி. இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு கோடான கோடி நன்றி. இவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. மேலுக்கு மேலுக்கு வளரணும்.
பின் பின்புறமா உட்காந்துக்கிட்டு நம்ம two K two K kids பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப அற்புதமா மியூசிக் போட்டாங்க.
friends, இது ப்ரோக்ராம் இல்லை, ஜஸ்ட் ஃபன்னாக ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
அவங்களுக்கும் உங்களுடைய நன்றியை உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருங்க.
பார்த்தீங்களா, இது ஒரு ப்ரோக்ராம்லாம் இல்லை, சும்மா வீட்டாண்ட அவங்க பேசிகிட்டு இருக்காங்க பாட்டு பாடிக்கிட்டு.
மறக்காம இந்த சேனலை ஐடியா ஒன் டூ த்ரீ சேனலையும் makkalulagam சேனலையும்
இதான்
மேலுக்கு வளரணும்.
சப்ஸ்கிரைப் செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி நன்றி நன்றி. மீண்டும் அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
ஷேர் பண்ணுங்க.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். பாய் பாய். பொங்கல் பொங்கல் பணமட்ட பொங்கல், பரம்பரை தமிழனோட பொங்கல், இது பாரம்பரிய தமிழனோட பொங்கல்.
மாடு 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 வாங்க வாங்க எத்தனை
ஆ ஓகே சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
அன்புள்ளம் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கம்.
பொங்கல் பொங்கல்.
சும்மா ஃபன்னு ஃபன்னாக ஜாலியாக பண்ணிட்டு இருந்தோம். அந்த இடத்துல தான் உங்களுக்கு லைவ் போட்டேன். எனிவே ரொம்ப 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 நன்றி. Thank you so much. தொடர்ந்து நிகழ்ச்சி பாருங்க. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் மனமார்ந்த நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று நீண்ட ஆயுளோடு ஆரோக்கியத்தோடு இறைவனுடைய அருளோடு நல்லவருடைய ஆசையோடு அனைவருடைய லட்சியங்களும் நிறைவேற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்வோம். நன்றி, வணக்கம். Thank you so much. Bye, take care.
ஏய், ஆஃப் பண்ணு. எங்க?